என்னடா அது?
சிரிக்குது.
சிரிப்பீங்க.
சிரிப்பேன்.
சிரிக்கியா?
அதுக்கு என்னப்பா?
என்னப்ப
சரி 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 சரி
சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது.
சரி சரி
சிரிப்பேன்.
ஆமா,
ஆமா, நீ யார் அதை கேட்க?
சார் சார் கேட்கல கேட்கல.
கேட்கக்கூடாது.
யார் ராணி நீ?
சரியா?
யார் ராணி?
அதெல்லாம் சொல்லக்கூடாது.
நீங்க யாரு?
நீங்க யாரு? நான் கூட வாட போடான்னு.
நான் கருப்பேன்.
உங்களுக்கு நான் மரியாதை தர்றேனே.
ஆ சரி,
மரியாதை மரியாதை
அமைதியா நிக்கணும் நான் போறது வரையும்.
நிற்கிறேன். ஆ சரி சரி
சரியா?
சும்மா எதுவும் பேசிட்டு இருக்க கூடாது.
ஆமா,
ஆமா, தேவையில்லாம பேசக்கூடாது.
சரி, தேவையில்லாம பேசல.
கருப்பன் கேள்வி கேட்பாங்க,
ஆ
ஆ ஆ போயிடுவேன்.
நான் பதில் சொல்லிட்டு நான் சத்தியம் பண்ணிட்டு போயிடுவேன்.
ஆ சரி, ரைட் Right right.
சரியா?
தேவையில்லாம பேசக்கூடாது.
மூச்சு விடக்கூடாது.
மூச்சு வரல வரல வரல.
மூச்சு வரல, அப்புறம் உயிர் எப்படி இருக்கும்? எங்கடா போற?
எங்க போற?
எங்கடா போற? இங்க வாடா.
அப்படிலாம் பேசக்கூடாது.
எங்கடா போற?
எங்கேயும் போகல.
நான் மரியாதை கூப்பிடுறேன்.
ஆ சரி சரி, சொல்லக்கூடாது.
எங்கடா போற சொல்லு, எங்கடா போற?
அப்படிலாம் சொல்லக்கூடாது, மரியாதை கொடுக்கணும்.
அப்புறம் எப்படி சொல்லணும்? சரி ரைட்டு வாங்க. நீங்க யார் வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்க.
நாங்க வெள்ளசாமி இருந்திருக்கோம்.
வெள்ளைச்சாமி
ஏ அப்பாடி, ஏடா உன் பங்காளியாடா?
எல்லாம் பங்காளியா மாமச்சினா யாருன்னு தெரியல.
எனக்கெல்லாம் பங்காளிலாம் இல்லை,
ஏன் என் பங்காளி இல்லையா? ஏன் பிடிக்காத அவன?
நல்லவங்க.
என்னடா அது நல்லவங்களா?
ஆனா சரக்கு அடிப்பாங்க,
ஏன் அப்படி? அது மட்டும் அடிக்கலாமா? அது எப்படி உனக்கு தெரியும்?
அடிக்கிறாங்க அவங்க.
அது எப்படி உனக்கு தெரியும்?
அவங்களுக்கு பழக்கம் போல சரக்கு. நானே சரக்கு அடிச்சவன்.
பழக்கம் சரக்கு அடிச்சவன். வெள்ளச்சாமி எப்படி செத்த வெள்ளச்சாமி?
நானா மருந்தை குடிச்சு செத்து போயிட்டேன்.
ஆ ஏன் மருந்த குடிச்ச?
குடும்ப பிரச்சனை,
என்ன குடும்ப பிரச்சனை?
புருஷன் பொண்டாட்டிக்கிட்ட தகராறு.
அப்படி தர நீ சாப்பிடாம புருஷன் பொண்டாட்டி மேலே சந்தேகப்படுறது உண்டு. பொண்டாட்டி புருஷன் மேலே சந்தேகப்பட்டுச்சா அப்படித்தான். இதெல்லாம் போய் விளக்கமா சொல்லிட்டு இருப்பாங்க. தேவையில்லாம நான் கேள்வி கேட்கக்கூடாது, அப்படித்தானே?
சரி,
சரி, செத்துட்ட, உன்னை எரிச்சாளா போச்சாளா?
இல்லையா எரிச்சுட்டா.
ஆ சரி, இந்த பிள்ளை மேலே எதுக்கு வந்த?
இது என் தங்கச்சி.
ஓ, தங்கச்சி மேலே பாசமா வந்திருக்கீங்களா? எவன் நாளாச்சு வந்து வந்து என்ன தொந்தரவு பண்ணி வந்து இந்த பிள்ளை மேலே இருந்து?
கல்யாணம் பண்ணிதான் ஒன்றும் பண்ணல என் தங்கச்சிய.
ஆ சரி, இப்போ என்ன வேணும் தொங்கோச்சியை விட்டு போகிறதுக்கு?
எனக்கா
ஆ
குடிச்சிட்டு போயிடுறியா? குடிக்க மாட்டேனா?
ஆ ஆ வாடகை எடுத்துட்டு போயிடுறிய.
என் தங்கச்சிக்கு தான்.
இல்லை அவனுக்கு கொடுத்துருவோமா?
நான் வாடகை எடுத்துக்கிறதுக்கு அப்புறம் குடிச்சுக்கிச்சு.
ஆ குடிச்சுக்கிட்ட போடா, இச்சு போயிட ஒன்றா பாடு.
நீங்க குடிச்சுக்குங்க, சரிங்களா?
ஆ குடிச்சிட்டேன். ஆ சரி.
வாடகை எடுத்துக்கிற அப்படி குடிச்சுக்க.
ம்,
எச்சா போயிட.
நான் திறக்கிறேன்.
அம்மா நீ திறக்கக்கூடாது.
நான் நீயே தர சாமி.
இந்த திற, நீ என்ன திறந்துக்க?
வெள்ளைச்சாமி சார் திறக்கட்டும்.
இந்தாங்க, இதை குப்பையில கொண்டு போட்டுட்டு வாங்க.
வெள்ளச்சாமியே திறக்க.
இங்கே போடக்கூடாது கருப்பை சொல்லி.
குப்பையில் கொண்டே போட்டுங்க. ஆ ஆ ஆ எர்றா, எங்கடா போகிற?
சரி சரி, போட்டே போட்டேன்.
எர்றா. ஆ எப்படி திறந்துடாடா வெள்ளச்சாமி?
சரி சரி, நான் கூட எப்படி திறக்க முடியும்?
பாட்டில் திறக்கிறது
திறக்க சாகசம் இருக்கு. ஏய் எப்படி நல்லா வாய்க்குள்ள விடுவே பார்ப்போம்.
ரொம்ப நாளாச்சு.
ஆ நல்லா வாடகை எடுத்துக்க எடுத்துக்க. எவ்வளோ நாள் இருக்கும்?
நானா செத்தா
ஆ சரக்கு குடிச்சு எவ்வளோ நாள் ஆச்சு?
நான் சரக்குல கடந்து தான் குடிச்சேன்.
சரக்குல கிடந்தான் குடித்தேன், கிடந்தான் செத்தேன். சரி நல்லா குடிச்சுக்கப்பா.
என்னைய உயிருக்கு போராடிக்கிட்டு தான் கடந்தேன்.
ம் ஆ
முனி வந்துச்சு, அடிச்சுட்டு போயிடுச்சு.
ஆ அடிச்சு போச்சா? சரி வாடகை எடுத்துக்கிட்டியா? நல்லா இழுத்துக்க, போதுமா?
போதும்.
வச்சுட்டு ஓரமா. ஏ அப்பாடி, ஏ அப்பாடி. ஆ ரைட், போதுமா? ஏ ஆ ஆ சரி, இந்த பக்கம் ஓரமாச்சு.
நீங்கள் வாங்க வேண்டாம். கருப்பா இந்தாங்க,
நீ வா, இங்கே வை.
அங்கே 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 வச்சிரு.
நீங்கள் குடிச்சுக்கலாம்.
வச்சிட்டியே, குடிச்சுக்கடா.
நான்
உனக்கு உத்தரவுடா, நீ குடிச்சுக்கடா.
நான் உங்களை எதுவும் பண்ண மாட்டேன்.
ரைட். வேற யாரும் தொட்டா கொள்ளாம அப்படி தானே?
இல்லை இல்லை, அவங்க குடிச்சுக்கோங்க.
குடிச்சுக்கிட்டோம். சரி, சத்தியம் மட்டும் புரியுதா? வாங்க. முக்கால் சத்தியமா, சமயத்தை ஆத்தமல சத்தியமா, பால் கர்ப்பமில்ல சத்தியமா, இங்கே கூப்பிட்ற தேவமில்ல சத்தியமா, இந்த புல்லட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், முக்கால் சத்தியமா போயிடுறேன்.
காடு சத்தியமா, சமயபுரத்து ஆத்தா சத்தியமா, பாண்டி கருப்பை சத்தியமா, இங்கே கூப்பிட சத்தியமா, பிள்ளையோட்டு திரும்ப முக்காடு சத்தியமா போயிடுறேன்.
அடுத்தாலும் வா, அப்படி வா, படம் பண்ண இறங்கி அப்படி வா, படுங்க வா, படம் பண்ணு வா. ஹே, என்னது என்னது? யாருன்னு சொல்லு.
அவன் தான் என்னை போக வச்சுட்டேன்.
யாரு?
வெள்ளச்சாமி.
வெள்ளச்சாமி தான் கூப்பிட்டு வந்துட்டானா? உன் பேர் என்ன?
என் பேரு செல்வம்.
செல்வா. எங்க நல்லா அழுது காட்டு, சவுண்டு வர மாதிரி அழுவு. ஏ செல்வா, நல்லா அழுவிடா, சவுண்டு கேட்கல.
இல்லை, எதுவும் சொல்லாதீங்க, நான் சத்தியம் பண்ணிட்டு பையன்.
போயிருக்கீங்களா? எப்போ வந்திய?
நானே வரையில கூட்டிட்டு வந்துட்டேன்.
கூட்டிட்டு வந்துட்டானா?
என் பிள்ளை நானே வளர்த்தி.
ஓ, வளர்த்தியா? உன் பேர் என்ன?
என் பேரு செல்வம்.
செல்வம். அந்த பிள்ளைக்கு என்ன வேணும்? நீ சித்தப்பா தான் வளர்த்தியா?
சித்தப்பா வேணும்.
சரி, இந்த பிள்ளை விட்டு போயிடுறியா? நேரா எங்கே போற?
நான் இப்போ ஊருக்கு போய்
உங்க ஊருக்கு போயிரு. எந்த ஊரு உன் ஊரு?
நீ நெடுங்குடியில போட்டாங்க.
சத்தியம் மட்டும் நெடுங்குடியில் போயிரு. முக்கால் சத்தியமா, சமயத்து ஆத்தமிழ் சத்தியமா, பாண்டி கற்பமிழ் சத்தியமா, இங்கே கூப்பிட தேவமிழ் சத்தியமா, இந்த புல்லட்டு போய் திரும்ப சத்தியம் போயிடுறேன், சத்தியமா போயிடுறேன்.
காடு சத்தியமா, சமயபுரத்து ஆத்தா பாண்டி கருப்பு சத்தியமா போயிடுறேன். சத்தியமா போயிடுறேன்.
அடுத்து யாருன்னு பாத்துருமாடா?
பார்த்துடலாம்.
வா படி, வா படம் பண்ண வாங்காரமா, வா அப்படி, வா அப்படி, நல்லா வா, ஆவேசமா வா. டிங் டங் டிங் டங் உடுக்க ஏறா உடுக்கா. நீங்க பம்பைய குறிச்சி நல்ல பரவசமா வந்திருக்குது. ஏ யாரு? ஏ யாரு? ஏ எவரு? ஏ எவர் எவர் எவர்? ஏய் ஐ ஐ ஐ ஐ ஐ, என்ன அது மொழியெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு? என்ன காளி? ரத்த காளி வரும்ல அங்க வந்திருக்கோம்ல.
வரையில இருமல கொட்டிட்டு வந்துட்டுனா.
அது ஓ வேலை தானா? ரத்த காட்டு எந்த ஒரு மணி?
நெடுங்குடி
நெடுங்குள்ள எந்த இடத்துல இருக்க?
சுடுகாட்டுக்கிட்டே இருக்கிறேன்.
இது மாதிரி எத்தனை குடியை கிடந்திருக்கிறது வரைக்கும்?
நிறைய குடிய கிடந்திருக்கிறேன்.
நிறைய குடியை கிடந்தீங்களா? என்ன சந்தோஷம் உனக்கு?
எனக்கு ஒரு சந்தோஷம் இல்லை.
அப்புறம் ஏன் குடி எடுக்கிற?
என் பாதையில வந்தா அப்படித்தான் நான் போவேன்.
அப்படித்தான் பண்ணுவியா? நீ வந்து எவ்வளவு நாள் ஆச்சு இந்த பிள்ளை மேல?
அந்த பெரிய பிள்ளை வரையில தொட்டுட்டேனே.
பெரிய பிள்ளை என்ன வயசுக்கு வரும்போது எத்தனை வருஷம் இருக்குமா?
ஆமா, கூட இருக்கும். இப்பயே கல்யாணம் பண்ணி 6 வருஷம் ஆயிடுச்சு.
அதுக்கு முன்னாடி எத்தனை வருஷம்?
அதுக்கு வருமா என்னை 8வது படிச்சு முடிச்சுட்டா.
சரி, ஒரு 15 வருஷமா இருந்திருப்பீங்களா?
அதுக்கப்புறம் நான் இருக்கோம், அதுக்கு மேலதான் இருக்கோம்.
அதுக்கு மேலத்தான் இருக்கு. இந்த கேள்வி கேட்கக்கூடாது. சரி, இந்த உடம்புல இருந்து நீ என்னென்ன தொந்தரவு பண்ண காளி, காட்டேரி காளி?
நானா மயக்கம் போட வச்சு,
ஆ, மயக்கம் போட வச்ச வேற?
இந்த நாள் இரும வர வச்சு.
ஆ, முந்தாள் இருமதி கொல்ல பாத்தியா?
ஆமா,
அப்ப யாரும் வந்து காப்பாத்துனா?
இருக்காங்களே சமயபுரத்தா, அவங்க வந்துட்டு அவ்வோட்டு பிள்ளையா விட்டுரு விட்டுரு, போயிரு போயிரு அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஆ, விட்டு விட்டுரு, போயிரு போயிரு. ஆ ஆ ஆ ஆ, வாடாங்க
அப்புறம் எங்க ஏய் வா
ம்
அப்படின்னு.
போட்டு நீலிகாளி இருக்கேன், தண்ணி ஆடுவாள் நீலிகாளி.
நீலிகாளி, நீலிகாளி அதுவும் வந்துருச்சா? ஆ,
புள்ளைய விட்டு கிளம்புடு, நான் உடம்புல வந்து உக்காரனு.
கிளம்புடு உட்காருண்ணா அப்படின்னு சொல்லிடுச்சா?
ஆமா,
சரி, இதுக்கு முன்னாடி இந்த புள்ள மேல இருந்து என்ன பண்ண? குழந்தை ஏதோ சாப்பிட்டியா? என்ன பண்ண?
சாப்பிட்டனே.
எத்தனை குழந்தை? ஆ, எத்தனை ஆம்பளை பிள்ளை, எத்தனை பொம்பளை பிள்ளை?
மூணு மூணு ஆம்பளை புள்ள நல்லா திருப்தியா சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு.
நல்லா சாப்பிட்டியா? வயிறு வந்துருச்சா? வயிற்றுக்குள்ள எத்தனை மாசத்துல சாப்பிட்ட நீ?
ஆனா நாலு தள்ளி வரோம், அப்பவே களைச்சி விட்டுருவேன்.
ஆ ஆ, நீ தின்றுவ, களைச்சி விட்டு தின்றுவ. இதான் உன் வேலை.
ஆமா ஆமா ஆமா.
சந்தோஷம் தானே? இன்னமே இந்த பிள்ளைக்கு வாரிசு வேணும், இந்த புள்ள விட்டு போயிடணும். உனக்கு என்ன வேணும்?
எனக்கா பழவி கேட்டுருங்க,
ஆ, வளைவு வேணும். வளைவு போட்டுக்கல ஃபஸ்ட்டு. கொண்ட வளைவு, வளைவு வளைவு வளைய போடு, வளைய போடு.
கருப்பு கோழி கேட்டுறேன். நான் கொஞ்சம் எனக்கு உடுக்க அடிக்கிறீங்களா?
டை அடிக்கிறேன், வளைய போடு, அடிக்கிறேன். அடிக்க அதெல்லாம் எனக்கு வேலை தானே. சரியா? அவனை அடிக்க சொல்லுவா, நான் அடிக்கவா? அவனை பாரு, இவன் தாங்க ஒருத்தன் நிற்கிறானே.
யாரு நீங்க? யாரு?
நீங்க யாரு?
ம் கருப்பேன் கருப்பேன்.
கருப்பா.
ம் கருப்பேன்.
தெரியும் தெரியும்.
ம்
தெரியும். ஆ, உடுக்க அடிக்கிறியா ஆளுகளு?
உடுக்க அடிக்கிறியாப்பா?
நம்மளுக்கு கொஞ்சம் தெரியாது.
சரி சரி சரி, ஓரமாவே நின்றுக்கங்க.
சரி, தெரிஞ்சதானே.
ஓரமாக நிற்கிறேன்.
ஓரமானுக்குங்க, தெரியாட்டி ஓரமானுக்குங்க. அடிக்க தெரிஞ்சா அடிக்கிட்டு ஓரமானு.
அடிக்க தெரியாது.
அவங்களுக்கு தெரியல போல, விட்டுருங்க.
அப்போ வேடிக்கை மட்டும் பாரு சொல்லு.
ஆமா, வேடிக்கை மட்டும் பாருங்க.
ஆ, நான் வேடிக்கை பார்க்குறேன்.
வேடிக்கை மட்டும் பாரு. சரி, அப்படி இருந்தா வலையில போட்டுக்க. சிவப்பு கலர் செக்கிச்சானு.
நான் எதுக்கா வரல?
ஆ ஆ
வந்திருப்பேன்.
ஆ,
எல்லா எச்சிக்கலையே போட்டோம்ட்டு
எச்சிகளையும் போட்டு நான் ஆசை வரும். ஏன் எச்சிகளோட நம்ம வரணும்? ஏன் அப்பாடி, அதனால தான் அன்றைக்கி வரல. எச்சிகளை நிறைய பேர் வந்தாங்க, கூப்பிட்டு ஓட்டுனா எச்சிகளையோட நம்ம பெரிய ஆள் வரலாமா?
ஆமா, வரப்படாது.
அதனால தனிச்சு வந்திருக்கீங்க. அப்படியா?
என்னப்பா வலையை பார்த்து வாங்கியிருக்கிற?
என்னப்பா வாங்கியிருக்க நீ பாய்? உடையிற மாதிரி வளையல் வாங்கியிருக்க. பார்த்து வாங்குறது என்னப்பா அது?
என்னப்பா
சிலையில
காலிக்கு இப்படியா வாங்குறது? எங்கே வர?
வலையை வச்சுட்டு அடிப்பா,
நான் வச்சுருவா வச்சுருவா
ஓரமாக.
யாரு காலையில தூக்கி கொடுப்பா.
வச்சுருவா வச்சுருவா. சரிப்பா சரிப்பா.
உடுக்க அடிக்கணும்ப்பா எனக்கு.
அடிச்சிடுவோம், அடிச்சிடுவோமா? என்ன சொல்லி அடிக்க?
எனக்கு நான் பாட்டு வேணும், காளி பாட்டு வேணும்.
ஆ, காளி பாட்டிடுமா?
நீங்க சொன்னீங்களா காளி லாஸ்டா தான் வரணும்னு?
ஆ, ஆமா.
காளி பாட்டு ஓடையில வந்து ஆடி இருப்பேன்.
ஆ ஆ, சொல்லிட்டேன்ல, கட்டுப்படணும்.
ஆமா.
அதனால காலி படணுமா? கருப்பு சேப்பு புட்டாட அடி வர காளியாத்தா, கருப்பு சேப்பு கட்டாட அடி வர காளியாத்தா, காட்டரியா ஓடி வராளே, ஏ குடிகெடுக்க ஓடி வராளே, ஏ காட்டேரியா ஓடி வாராளே, அவ குடிகளுக்க ஓடி வாராளே. அப்படித்தானே சந்தோஷமா இருக்காது? குடிகளுக்கு உனக்கு சந்தோஷமா? சரி ரைட். அடுத்து என்ன வேணுத்தா?
கருப்பு கோழி வேணும்.
கருப்பு கோழி வேணும். கோழியை நீங்க கடிச்சு குடிச்சிடுறீங்க அப்படித்தானே?
ஆமா
கொஞ்சம் தள்ளி வாங்க, அக்கா கோச்சு வாங்க. விரதம் முடிஞ்சு போய் இருந்திருக்காங்க, அப்படி ஓரமா வாங்க.
ஆமா ஆமா, எங்களுக்கு தெரியும்.
தெரியும் உங்களுக்கும் தெரியுமா?
ஆமா.
எப்படி தெரியும் அக்கா விரதம் இருந்தது தெரியும்? இந்தாங்க கருப்பு கோழி, கருப்பு கோழி குடிச்சுப்பார். விட்டுறாத, விட்டா ஓடி போயிடும்.
ஏய், சத்தம் போடக்கூடாது.
ஏய் சத்தம் போடாதீங்க. அடிச்சு அடிச்சு குடி. ரத்தத்தை குடிச்சுக்கணும் பார்க்கணும். பாப்பா அந்த பிள்ளை தூக்கி போடு போடு போடு, தூக்கி போடு போடு போடு. சந்தோஷமா? வேற என்ன வேணும்? காட்டேரி 3 குழந்தை சாப்பிட்டவ.
ஆமா,
ஆமா அதெல்லாம் ஆமா அதான் சொல்லிட்டேன் அப்படிங்கிறியா? சரி வேற என்ன வேணும்?
வேற எது வேண்டாம்.
சந்தோஷமா போயிடுறியா? சத்தியம் மட்டும் போயிடலா? சரியா? சந்தோஷமா இருக்கா?
இருமலை போகல, நான் கொஞ்சம் கொஞ்சமா கூட்டிட்டு வருவேன்.
ஆ யார
இருமல் இருமல்.
இருமலை கூட்டிகிட்டே போயிருந்து புள்ள பாவம். கொஞ்சம் கொஞ்சமா இல்ல, அப்படியே நீனே கொண்டு போய், நீ கொண்டு வந்து இருமல் நீனே கொண்டு போயிரு. சரியா?
ஆ, முக்காடு சத்தியமா, சமூக தாத்தமா
முக்கால் சத்தியமா, சமையல் தாத்தமிழ் சத்தியமா, பால்டி கருப்பமிழ் சத்தியமா, இங்க கூப்பிடுற தேவன சத்தியமா, இந்த புல்லட்டுக்கு போயிடுறேன், இனிமே வர மாட்டேன், முக்கால் சத்தியமா போயிடுறேன்.
சத்தியமா, முக்காடு சத்தியமா போயிரு.
கொண்டா தீர்த்தது. வளையல் வேணுமா? வளையல் வேணுமா? கொடுத்துட்ருமா?
இந்தாங்க.
ஆ கொடுத்துருங்க,
அவங்களுக்கே கொடுங்க.
வாங்கிக்கப்பா.
வேண்டாமா?
ஆ அப்போ யாருக்கு வேணும்னு கேளு.
யாருக்கு வேணுமா?
ஆ உனக்கு வேணுமாடா குட்டையா?
எனக்கு வேணாம்,
உங்களுக்கு வேணுமா?
உங்களுக்கு மரியாதை பாரு, உங்களுக்கு வேணுமா?
வேணாம் வேணாம்.
போட்டுக்கோங்க.
நீங்கள் போட்டுக்கோங்க, நீங்கள் போட்டுக்கோங்க.
சரி சரி, எனக்கு வேண்டாம்.
சரி அவனை கூட்டிட்டு போறியா துணைக்கு?
எனக்கு வேணாம்.
அவனை துணைக்கு கூட்டிட்டு போறியா அவனை? ஏன் அவன் ஆகாத, நீ ஆகாதாண்டா.
வேண்டாம் வேண்டாம்.
வா.
அளவு யாரும் எடுக்கக்கூடாது.
யாரும் எடுக்கப்படா, எடுத்தா மேலே வந்துடுவேன். தள்ளி வா. உடம்பு ஓட்டி எல்லாரும் போயிடணும், இருமலும் போயிடணும். இந்த பிள்ளைக்கு அடுத்த வருஷம் குழந்தையோட இங்கே வந்துடணும்.
ம்.
சரியா? கீழே விழுந்தா பிடிக்கணும்.
வாங்க.
ஆ கை காலை போகிற அந்த பக்கம். பேர் என்னம்மா? காமாட்சி. எந்த ஊர் காமாட்சி? புருஷன் பேரு, பொண்டாட்டி பேரு காமாட்சி. போய் உட்காரு.